கவலையே இல்லாம எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பூந்தோட்டம் பூந்தோட்டம்னு வந்து பேசிட்டு போனாங்கல்ல, உங்களை பத்தி வாழ்த்தி ஒரு ஒத்த வரி சொன்னாங்களேண்ணே?
சரி.
என்ன சிரிக்கிற? சொன்னாங்களேண்ணே? சொல்லலை தானே? ஆ. நடுவர் அவர்களே, போராட்டத்தோட எவ்வளோ உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா? எல்லா ஆண்களும் இங்க வந்து ஏன் தெரியுமா சிரிக்கிறாங்க?
ம்.
எல்லாரும் சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன் தெரியுமா சிரிக்கிறாங்க? வீட்டுல சிரிக்க முடியல, அதனால இங்க வந்து சிரிக்கிறாங்க. உண்மையா இல்லையா?
இப்போ இங்கேயும் சிரிக்கக்கூடாதுன்றியாம்மா?
திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சின்னா அருவா, திண்டுக்கல்னா புட்டு, சிவகாசினா வேட்டு, பாண்டிச்சேரினா மில்லி, மதுரைனா மல்லி. மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கம் தான் எப்பவுமே கில்லி என்பதை நிரூபித்து அமைந்திருக்கின்ற அற்புதமான ரசிக பெருமக்கள் நடுவர் அவர்களே, அருமையான நடுவர் பெருந்தகை அவர்கள், அருமையான பேச்சாளர் பெருமக்கள்.
ஆ.
இந்த மூணு பேரும் என்னதுக்கு வந்திருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல நடுவர் அவர்களே. ஆ? ஆமா, எல்லாருக்கும் வாழ்க்கையில எல்லாருக்கும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் தான் ஆசை. ஆனா சூழல் நம்மள என்ன பண்ணுது, முடியல. எல்லா ஆண்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? சூரக்கோட்டை சிங்கம் மாதிரி இருந்தோம் அப்படின்னா. ஆனா கல்யாணம் என்னைக்கு ஆச்சோ அன்னைக்கே பாளையங்கோட்டை கண்டுக்குட்டி மாதிரி மாறி போய் உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
வாழ்க்கை எங்க இருந்து பூந்தோட்டமா இருக்கும்? யோசித்து பாருங்க. தமிழை படித்து விட்டு தமிழை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் தான் தமிழை மேடை போட்டு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம் நடுவர் அவர்களே.
சபாஷ்.
யோசித்து பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. போராட்டம்னா சும்மா சாதாரணமான விஷயமா? இங்க எவ்வளவு ஆண்கள் உட்கார்ந்து இருக்காங்க, பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதே பொண்டாட்டி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பொண்டாட்டியா வரணும்னு சொல்றவங்க எல்லாம் கையை தூக்குங்க, கேமராமேன் உட்பட. எல்லாம் பயந்துக்குன்னு தூக்குறாங்க.
தூக்கணும் அம்மா, அம்மா, தூக்குனவங்கெல்லாம் என்ன நினச்சின்னு தூக்குனாங்க தெரியுமா?
ஏன்னா
இதுதான் ஏழாவது ஜென்மம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதான் உண்மை.
ஆ.
ஆனா எங்க தாய் குலங்களை பார்த்து கேட்கிறேன், இதே புருஷன் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புருஷனா வரணும் சொல்ற அக்காங்கெல்லாம் கையை தூக்குங்க. ரைட், அங்க ஒரு அக்கா சேர தூக்குது பாரு. ஏன் தெரியுமா? இங்க இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர் கையை தூக்கி இருக்காங்க. இது மாதிரி ஒரு இளிச்சவாயன் வேற எந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்க போறான்றதுக்காக தான் கையை தூக்கி இருக்காங்க. பெண்கள்லாம் ஏங்க மேட்ச் மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க? இங்க பாருங்க, ரோஸ் கலர்ல புடவை, ரோஸ் கலர் வளையல், ரோஸ் கலர்ல கம்மல், ரோஸ் கலர்ல போட்டு எல்லாம் மேட்ச் மேட்சா போடுறாங்க. ஏன் தெரியுமா? கட்டினது தான் மேட்சா அமையல, அட்லீஸ்ட் கட்டிக்கிறதாச்சும் மேட்சா இருக்கட்டுமேன்றதாங்க.
ஏம்மா அதுக்காக நீ மஞ்சள் புடவை கட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி என்டி ராமாராவ் மாதிரி நாங்கள் மஞ்சளை பூசினா வெளியில் வருவோம்.
உலகத்திலேயே டெய்லி ப்ளூ கலர் போட்டு ஜ- ஜனங்களுக்கு தரிசனம் கொடுத்தவர் என் டி ராமாராவ் ஒருத்தர் தான். நாம் எல்லாருமே மாற முடியுமா?
வாழ்க்கை அவ்வளவு சோகமா போயிட்டு இருக்கு நடுவர் அவர்களே.
ம்
அதை விட ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஆண்களும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ம் ம்
கொஞ்ச நேரம் பேச, ஏன்டி தங்கம் போனை வச்சிடுற, இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்னு கெஞ்சுவாங்க. கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டரை வருஷம் ஆகட்டுமே, பேசியே என் உசுரை எடுக்காத வாயை மூடி தோலைடி
எம்மா எம்மா அவ்வளோ நாள் தாங்காது, ரெண்டே நாளில் சொல்லிடு.
சொல்லிடுறாங்களா இல்லைங்களா?
ஆமாம்.
அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. ஒரு விஷயம் தான் நடுவர் அவர்களே, காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் பண்ணவன் தானா பேசுவான்.
ம் இப்போ தானாக பேசுகிற கூட்டம் தான் இது.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு காமாட்சி அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் கரெக்டா ஒன்பதரை மணிக்கு ஆபீஸுக்கு கிளம்புவாரு. நானும் ஒன்பதரை மணிக்கு கரெக்டா காலேஜுக்கு கிளம்புவாங்க. ஒரு நாள் ஆட்டோ எனக்கு லேட்டா வந்துருச்சு. அப்ப காமாட்சி அக்கா அவங்க வீட்டுக்காரர் காமாட்சி அக்காவை பார்த்து சொன்னாரு, ஏண்டி காமாட்சி எனக்கு தூக்கமே வரலடி அப்படின்னார். நான் பார்த்தேன், ச்சே எவ்வளோ ஒரு அந்யூன்யமான இதை எங்க ஐயா சொன்னாரு, எப்படி ஒரு பரஸ்பரமான எப்படி ஒரு விட்டு கொடுக்குற தம்பதி பாத்தியா அப்படின்னு தான் நானும் பார்த்தேன். அதுக்கு காமாட்சி அக்கா சொல்லிச்சு, ஏங்க தூக்கம் வரலன்னா இடத்த கொஞ்சம் மாத்தி படுங்கன்னுச்சு. இதுல என்னென்ன தப்பு இருக்கு? காலையில எந்திரிச்சு பார்த்தா இந்த முட்டா பையன் எதிர் வீட்டுல இருந்து எந்திரிச்சு வரான்.
ஏம்மா எதையும் புரியிற மாதிரி சொல்லணும்.
ஆ.
நீ இடத்த மாற்றணும்னா அவன் ஏரியாவை மாற்றிட்டான். அதனால் புரியிற மாதிரி சொல்லணுமா. இப்போ ஆயிரம் டென்ஷன் இருக்குது மனுஷனுக்கு.
பிரச்சனை இருக்கா இல்லையா நடுவர்களே?
ஆ
நான் மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குறேன். ஒரு ஆள் என்ன பண்ணா, அவங்க பொண்டாட்டியை போட்டு அடி பின்னி எடுத்துட்டு இருந்தான். மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. அங்க ஒரு பெரியவர் நின்றுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட சொன்னேன், ஐயா அந்த ஆள் அந்த அம்மாவை போட்டு அடிச்சுட்டு கிடக்கான்னு என்னன்னு போய் கேளுயான்னு. அந்த ஐயா போய் கேட்டாரு, ஏன்டா அந்த அம்மாவை போட்டு அடிக்கிற, என்னடா பிரச்சனை அப்படின்னாரு. உடனே அவரு சொன்னாரு, இது ஏன் குடும்பம், ஏன் பொண்டாட்டி, ஏன் பிரச்சனை, உனக்கு என்ன, ஏன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு ஏன்னிட்டார். திரும்பவும் மனசு சேர்க்கல, நான் போய் கேட்டேன். அவர் வந்து கேட்டா கூட பதில நீ இவ்வளவு திமிரா பேசுற, எதுக்கு ஏன் அடிக்கிற அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னார், வாம்மா வா, இன்னைக்கு முச்சந்தில வச்சு அடிக்கிறப்ப மட்டும் நாலு பேர் வந்து நியாயம் கேட்கறீங்க, வீட்டுல என்ன மூணு நாளா முக்க வச்சு அடிச்சால ஒருத்தனாச்சும் வந்து நியாயம் கேட்டீங்களா ஏன்னு கேட்டான். அவ்வளவு அடி இட்டி மாதிரி விழுந்து உட்கார்ந்துருக்காங்க. என்ன வந்து பேசிட்டு இருக்காங்க தான் கொடுத்தான். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. யார் யாரோ வந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, என்ன சொல்லி என்னத்த சொல்ல நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை சொன்னானா இல்லைங்களாங்க? ஆனா நடுவர் அவர்களே, எனக்கு கல்யாணமே ஒரு போராட்டத்துல இருக்கு தெரியுமா?
அதை சொல்லுமா.
ஆமா, எனக்கு எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க. இந்த ஊர் மக்களை எங்க ஊர் மக்களை நினைச்சு, என் சொந்தக்காரங்களை நினைச்சு எனக்கு நிச்சயதார்த்தான கதையை சொல்லலான் இருக்கேன். சொல்லாமண்ண நல்லா மண்டைய மண்டையாட்டுறாரு பாரு, மொட்டையை போட்டுக்கிட்டு. நல்லா கேட்டுக்கோங்க. என்ன இருநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
அம்மா பொண்ணு
வேன்ல போறவரு ஐயோன்ட்டு போறாரு.
பொண்ணு பார்க்க வந்தானா பொண்ணான்னு பார்க்க வந்தானா?
ஆ இப்படியெல்லாம் கேட்டா எப்படிங்க ஐயா?
ஆ சரி,
இரநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க. வந்தவங்க அத்தனை பேருக்கும் என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்கலங்க. இருநூத்தி ஓராவதா ஒருத்தர் வந்தாரு. வந்த உடனே அவருக்கு என்ன பிடிச்சி போச்சு, எனக்கும் அவரு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. நிச்சயதார்த்தமும் ஆயாச்சு. எல்லா நிச்சயதார்த்தத்துல என்ன சீர்வரிசை வைப்போம்? உடச்சக்கல்ல, கல்கண்டு, பேரிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, பூ, பழம், மாலை எல்லாம் வைப்பாங்க. நம்மால் ஃபாரின் ஆள் இல்லை, ஒரு தட்டில் சார்ஜரு, பவர் பேங்க்கு, எல்லாம் செல்போனு, இதெல்லாம் பென் டிரைவரு, இதெல்லாம் வச்சு ஒரு தட்டு சீர்வரிசை வச்சாருங்க. மனுஷன் நிச்சயதார்த்தமும் பண்ணிட்டு ஃபாரினுக்கும் போயிட்டாருங்க. ஒன்றரை மாசம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். தங்கம்
ஆரம்பத்தில் எல்லாம் அப்படி தான் கூப்பிடுவான். ம்
சொல்லுமாமா அப்படின்னா. நான் ஒன்று சொன்ன நீ கோச்சிக்க மாட்டியா அப்படின்னாரு. கேளுமாமா அப்படின்னா. உன்னை இரநூறு பேர் பொண்ணு பக்கம் வந்தான்னு கேள்விப்பட்டேன், என் செல்லக்குட்டி நீ யாரையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டியாமே, மாமா என்ன மட்டும் எப்படி உனக்கு பிடிச்சிச்சின்னார். உடனே நான் சொன்னேன், மாமா அதை நான் சொன்ன நீ கோச்சிக்க கூடாது அப்படின்னா. சொல்லுடி அப்படின்னார். என்ன தெரியுமா சொன்னேன்? பாத்தியா ஊரு கதைன்னா அவ்வளோ சைலண்டாக கேட்குது பாரு.
ஏங்க நாம்பள உன் கதையை கேட்டோம். இவ்வளோ பெரியவங்க நல்லவங்களாக இருக்கிறீங்களே, என் கதையை சொல்லட்டுமான்னு நீ தான் கேட்ட. ஏதோ ஒரு வியாபாரிகள் அனைத்து சங்கத்து சார்பாக எழுநூறு பிரதிநிதிகள் இருக்காங்க, அவங்க சார்பாக ஒரு தீர்ப்பு சொல்லலாம், ஒரு நல்லது சொல்லலான்னு தான் நாங்களும் சொல்லுமான்னோம்.
என்ன தெரியுமா சொன்னேன்? மாமா என்ன இரநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க. வந்தவங்க அத்தனை பேருக்கும் காஃபி கொடுத்து தட்டுல பஜ்ஜி சுட்டு வச்சு கொடுத்த மாமா. வந்தவங்க அத்தனை பேரும் காஃபியும் குடிச்சிட்டு பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு சைலண்டா போயிட்டாங்க மாமா. நீ மட்டும்தான் மாமா காஃபி குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட பஜ்ஜி தட்டியும் கழுவி வச்சுட்டு போன அந்த பணிவு ரொம்ப பிடிச்சிச்சின்னு.
அவன் ஒரு தடவை தான் கழுவணும், நீ ஊர் ஊராக கழுவி ஊத்துற அவனை.
நடுவர்களே, இன்னைக்கு எவ்வளவு போராட்டங்க, எவ்வளவு போராட்டம் யோசித்து பாருங்க. வீட்டுல பெண்களுக்கு மரியாதை இருக்காக்கா? யோசித்து பாருங்க. வீட்டுல எல்லா சோப்பு எங்க இருக்குன்னு தெரியும் அந்த மனுஷங்களுக்கு, பிரஷ் எங்க இருக்குன்னு தெரியும், அவங்க போட்டிருக்கிற சோடா புட்டி எங்க இருக்குன்னு தெரியும், இத்து போன போன் எங்க இருக்குன்னு தெரியும். என்ன பண்ண மாட்டாங்க, போய் எடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? ஹேய் அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க, சோப்பு எடுத்தாடி, பிரஷ் எடுத்தாடி, அதை எடுத்தாடி, இதை எடுத்தாடி அப்படின்னு இந்த மனுஷங்க எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்க அக்காங்கெல்லாம் கோவப்பட்டு இந்தடா காப்பி
ஏம்மா நீங்கள் டைரெக்டாக சொல்ல மாட்டீங்க, ஆனால் இன்டைரக்டாக சொல்லுவீங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முந்தி நானும் என் பையன் பொண்ணெல்லாம் உட்காந்து கேரம் போர்டு ஆடிங்கிறோம். சமையல் கட்டிலேருந்து குரல் வருது, சமையல் ரெடி ஆகிட்டு எழுந்து வாங்கடான்னா.
பசங்களோட நான் உட்காந்துங்கிறேன். என்னையுமான்னு உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமான்னா. அப்போ நீங்கள் என்ன சொல்லாமலா இருக்கிறீங்க?
நடுவர் அவர்களே, இன்னைக்கு எல்லாம் என்ன, என்ன வந்து சொல்றாங்க, பெண்கள் வந்து அப்படியே மாமனாருக்கு எது பிடிக்கும், மாமியாருக்கு எது பிடிக்கும், நாத்தனாருக்கு எது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமைக்கிறாங்களாம்.
ஆ,
எங்களுக்கெல்லாம் மூணு வயசுலேயே காது குத்திட்டாங்க. என்ன ரீல் பாருங்க, எல்லாம் சமைச்சு தட்டில் போடுனா எல்லாம் நெட்டில் போட்டு விட்ருதுங்க. ஆயிரம் பேர் லைக் கொடுத்தா அவன் வீட்டுக்காரன் மட்டும் லைக் கொடுக்கவே இல்லைங்க. இந்த அம்மாவுக்கு வந்துச்சுக்கோ, யோ உன்னைய கட்டிக்கிட்டு இத்தனை வருஷம் ஆச்சு, முகம் தெரியாதவன்லாம் நெட்டில் ஆயிரம் லைக் கொடுக்குறான், நீ ஒரு லைக் கொடுத்தியாயான்னு கேட்டுச்சு. நம்மால ரொம்ப கேஷுவலாக சொன்னா, நீ சமைச்சு நெட்டில் போட்ட பத்தியா, அதை அத்தனை பேரும் பார்த்தவன், நான் ஒருத்தன் தாண்டி அதை சாப்பிட்டவன். அவ்வளோ பிரச்சனை இருக்கு நடுவர் அவர்களே. நான் ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேங்க. புடவை கட்டுறோம் இல்லைங்க அக்கா, பட்டு புடவை பட்டு புடவைன்னு சொல்றாங்கல்ல, பட்டு புடவை நாம கட்டுறோம்ல, அந்த பட்டு புடவை பழசா போச்சுன்னா அதை ரெண்டா கிழிச்சோன்னு சொன்னா என் பொண்ணுக்கு தாவணையா மாத்தலாம், ரைட்டா? நாலா கிழிச்சோன்னா அந்த பிள்ளைக்கு பாவாடையா மாத்தலாம், எட்டா கிழிச்சோன்னா அந்த பிள்ளைக்கு சட்ட துணியா மாத்தலாம், பதினாறா கிழிச்சோம்னா ஒரு ஜாக்கெட் பிளவுஸா மாத்தலாம், முப்பத்தி ரெண்டா பிரிச்சோம்னா பெண் பிள்ளைகளுக்கு ரிப்பனா வச்சு கட்டலாம். ஆனா இந்த பாழா போன இத்து போன வேட்டி எதுக்கு உதவும்?
சுயமரியாதைக்கு சோதனை பண்ணுற. என் தாத்தா வேஷ்டியை கட் பண்ணி போட்டு தான் என் பாட்டி இட்லி சுட்டுது. அந்த இட்லி நல்லாவே இருந்தது. இந்த நவீன காலத்தில் துணியே இல்லாமல் ஊற்றி வாயில் வைக்க முடியல.
அதனாலதான் பன்றி காய்ச்சல் அதிகமா வந்திருக்குதுன்னு ஒரு தகவல் வந்திருக்குதுங்க ஐயா. யோசித்து பாருங்க, சுட சுட சமைச்சா அது அம்மா சமையலுங்க, சுட வச்சு சுட வச்சு போட்டா அதான் பொண்டாட்டி சமையல். நடுவர் அவர்களே, தக்காளி சோத்தை கூட அம்மா பிரியாணி மாதிரி நமக்கு செஞ்சு போடுவா. ஆனா பிரியாணியை கூட தக்காளி சோறு மாதிரி செஞ்சு போடுவா பொண்டாட்டி. ரசத்துல புளிய கரைச்சா அது அம்மா சமையல், வயிற்றுலயே புளிய கரைச்சிச்சுன்னா அதான் பொண்டாட்டி சமையல். நடுவர் அவர்களே, போய் கேட்டு பாருங்க, அங்க தெரியும் எவ்வளவு பிரச்சனைன்னு.
ம்.
இவங்க எது தெரியுமா சன்
அம்மா, நடுவர் அவர்களேன்றது கொஞ்சம் நிறுத்துமா. அது எது என் பொண்டாட்டி தான் அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஊரில் நினைக்க வராங்க. நடுவர் அவர்களை எல்லாத்தையும் சேர்க்குறேன்.
இவங்க எது தெரியுமா பூந்தோட்டம்னு சொல்றாங்க. ஒருத்த பைக்ல ஸ்பீடா போறான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பீடா போறவன் தான் வீரன், அவன் தான் பூந்தோட்டம்னு இவங்க பேசுறாங்க. நாங்க யார் தெரியுமா நடுவர் அவர்களே, பைக்கு பின்னாடி ஒருத்தன் உசுர கையில புடிச்சுக்கின்னு உட்கார்ந்துன்னு போறான் பாத்தீங்களா, அவன் தாங்க சுத்தமான வீரன். உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டம் கொட்டி கிடக்குதுங்க. ஒரு காலத்துல ஒற்றை சட்டியில சமைச்சோம், குடும்பம்லாம் ஒத்துமையா இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஸ்டிக்ல சமைக்கிறோங்க, அதனாலதான் குடும்பம்லாம் ஒட்டாம போய்கிட்டு இருக்குன்னு சொன்னா வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருக்குங்க.
எங்க பூந்தோட்டம் வரும்னு தான் என்னுடைய கேள்வி நடுவர் அவர்களே. ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, பைக்கு பெட்ரோல்ல ஓடுது, உண்மையா இல்லையானே? காரு டீசல்ல ஓடுது, உண்மையா இல்லையானே? எல்லா ஆண்களோட வாழ்க்கையும் கடன்ல ஓடுதுன்னு சொன்னா வாழ்க்கை எங்க இருந்துங்க பூந்தோட்டமாக இருக்கும் என்று சொல்லி, க- க- காட்டிலே கடிக்கும் மிருகங்களோடு கூட நாம வாழ்ந்து விடலாம், ஆனால் நடிக்கும் சொந்தக்காரர்களோடு நம்மால் வாழ முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று சொல்லி, ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி அந்த பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாத்தீங்களா, அங்கதான் எங்களுடைய வணிகர்கள் நிற்கிறாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எத்தனையோ வணிகர்களுடைய வாழ்க்கையை கீழே தள்ளி அமுக்கி இருக்கிறது என்று சொன்னால் யோசித்து பார்க்க வேண்டும். அவரு சொன்னாரு, ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுத்தா பத்து ரூபாய்க்கு சில்லறை இல்லைன்னு நான் நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்றார். ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். ஐநூறு ரூபாய் கொடுத்தா நானூத்தி எண்பது ரூபாய் சில்லறை கொடுக்குறாங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஐநூறு ரூபாய் நோட்டையே கள்ள நோட்டா கொடுத்துட்டு போறானுங்களே நடுவர் அவர்களே, அதெல்லாம் அதான் வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ்.